விமான நிலையத்தை தாண்டி அவர்களுக்கு வேற ஏதோ ஒரு லாபம் இருக்கிறது, ஆதாயம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
ஆதாயம் இருக்கிறது.
விஜய் ஏதோ தெரிந்துதான் பேசுகிறாரா அப்படிங்கிறதுல.
தெரிந்துதான் பேசுகிறார். A square B square C ஸ்கொயர்னீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, என்ன ஸ்கொயர் அங்கே வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இது போல் வந்து நிலம் சம்பந்தப்பட்டதற்கு பல இடங்களே இங்கே சுற்றி வளைச்சி வச்சிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. சிப்காட்டுக்கா விவசாய நிலம், டங்ஸ்டனுக்கா விவசாய நிலம், பரந்தூர் விமான நிலையத்துக்கா விவசாய நிலம், ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் விவசாய நிலத்தை பிடுங்குவது, அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடுவது. இதில் அவங்க சொல்றது என்னன்னாக்கா, பாதி இடம் அவங்க இடம், மீதி இடம் அரசாங்கத்துடைய இடம். அரசாங்கத்துடைய இடமா திமுக இடமா? அது போராடுவோம்னு சொன்னார், உசுறு போயிடுச்சு. புரியுதுங்களா? அவர் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியை கேளுங்க. தாசில்தார் இந்த தகவலை கசிய விட்டு விட்டார். இந்த ஆட்சியில் எப்படி அரசு அதிகாரிகள் எவ்வளோ கரப்டடாக இருக்காங்க நீங்கள் பாருங்களேன். திமுக நீ ஆலமரன்ற, நீ எவ்வளோ பேர் வேணா வச்சுக்கோ, சட்டம் ஒழுங்கை நான் பார்த்துக்கிறேன், ஆட்சியில் உட்காந்துருக்காளே, நீ போராடுறியா அனுமதி தரேன்னாரு. அது ஆம்பளைத்தனம், அது ஒரு ஆட்சி செய்யக்கூடிய முறை. ராகுலுடைய நோக்கம் என்னன்றது செல்வ பெருந்தகைக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல வந்து கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மௌனித்து கிடக்குறீங்க. நியாயமா இதை பற்றி பேசியிருக்கணுமா பேசக்கூடாதா? விவசாயி மீது குண்டர் சட்டம் போடுறது, விவசாய நிலத்தை பிடுங்குவது ஏதோ வலுவாக வந்திருக்கு, செய்கிறீங்க, உங்களுக்கு வலுவாக திருப்பி தருவாங்க மக்கள், வாங்கிக்கோங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சார், இன்னைக்கு எல்லா மீடியாவும் எல்லா மக்களும் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயமாக பரந்தூர் விவகாரம். ஸோ அதில் வந்துட்டு விஜய் அவர்கள் இன்று அங்கே போயிருக்கிறது.
ம்
இந்த விஷயத்தில் விஜய் அவர் போகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது, நிறைய அவருக்கு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் சொல்லி, இப்போ அவர் ஸ்பீச் பேசும்போது நான் ஊர் மக்களை போய் அங்கே போய் சந்திக்கலான் இருந்தேன், பட்டு என்னை இங்கே தான் பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, அங்கே அனுமதி கொடுக்கல, ஏன்னு தெரியல அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம்
ஸோ இந்த நகர்வு எப்படி இருக்கிறது? முக்கியமாக அவர் சொன்ன விஷயம், இதுதான் என்னுடைய முதல், இங்கேருந்து தொடங்குது என்னுடைய கள போராட்டம், களப்பணி அப்படிங்கிறத சொல்கிறார், கள அரசியல் சொல்கிறார்.
ம்
ஸோ இதை எப்படி எடுத்துக்கலாம்?
விவசாயிகள் காலை தொட்டு தான் நான் அரசியலுடைய பணியை தொடங்கணும்னு நினச்சேன். இன்றைக்கு பரந்தூர் மக்களுடைய இந்த விவசாய மண்ணிலிருந்து என்னுடைய நேரடி அரசியல் களப்பணியை தொடங்குகிறேன். கூடுதலாக அவர் சொன்ன வார்த்தை, ஒரு வளர்ச்சிக்கு எதிரானவன் நான் கிடையாது. ஆனால் அந்த வளர்ச்சி எத்தகைய வளர்ச்சியாக இருக்க வேண்டும்ன்றதான் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு செடிக்கு உரம் போடுறதை யாருமே தடுக்க மாட்டோம். அந்த செடிக்கு நீங்கள் போடக்கூடிய உரம் அதை நெல்லுக்கு போடுறீங்களா கருவேல மரத்துக்கு போடுறீங்களான்றது தான். கருவேல மரத்துக்கு போட்டுட்டு அது வளர்ச்சின்னு சொல்கிறது முட்டாள்தனம் இல்லையா? அது இந்த மண்ணை நாசம் செய்யும் இல்லையா? அதுபோல் இந்த வளர்ச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய இந்த கபட நாடகத்தை நீங்கள் நாடகம் போடுறதுல வல்லவர்கள். விஜய் சொன்ன வார்த்தை, நீங்கள் உங்களுடைய நாடகத்தை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கோபி, என்னைக்கு வந்து பரந்தூருக்கெலாம் வந்து வீசா பாஸ்போர்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க? இல்லை, நீங்கள் வீசா பாஸ்போர்ட்லாம் கொடுத்து இமிகிரேஷன் கிளியர் பண்ணிட்டு போன மாதிரி இத்தனை மணிக்குள்ளே தான் போகணும், இவ்வளோ பேரை தான் சந்திக்கணும், இந்த இடத்துக்கு தான் போகணும், இவ்வளோ நேரம் தான் சந்திக்கணும், எவ்வளோ எம்எல் தண்ணி குடிக்கணும், எவ்வளோ எம்எல் ஒன்றுக்கு போகணும், அதையும் சொல்லிருங்கன்றேன். எக்ஸ்ட்ரா வந்தால் ஃபைன் போடுங்கன்றேன். இது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? ஏன் ஊர், ஏன் மண், ஏன் மக்களை போய் சந்திக்கிறதுக்கு 13 கிராம மக்களை சந்திக்கக்கூடாது, 9 கிராமத்து மக்கள் தான் சந்திக்கணும்.
இல்லை இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுறக்கூடாது இந்த மாதிரியான ஒரு போலீஸ்க்குன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு வியூ இருக்கும்ல.
என்ன சட்டம் ஒழுங்கு?
ஒரு தலைவர் ஒருத்தர் வர்றார், அதுவும் குறிப்பாக ஒரு முக்கியமான செலிபிரிட்டியாக வேறு இருக்கிறவர் அப்படின்ற போது வரும்போது மக்கள் கூட்டம், அதன் அந்த கூட்ட நெரிசலால் ஏற்படுற பாதிப்புகள் இந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுல கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்கல்ல.
சரி, நைட்டு 11:30 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் எந்த தலைவர்களுக்கு அனுமதி கொடுக்காமல் இப்படி அலக்கரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில்? ஒரு தலைவர்களை சொல்லுங்க. அது என்ன விஜய்க்கு மட்டும் என்ன விஜய் நான் உங்களுக்கு கிழுக்குறியா? சரி, எடப்பாடி போறாருங்க இந்த மாதிரி, எங்க இது மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி 11 மணி வரைக்கும் சொல்லிடுவீங்களா? ஸ்டாலின் அவர்களுக்கு தார்மீகமாக எடப்பாடி ஆட்சி செய்யும் பொழுது, மோடி வரும் பொழுது கருப்பு கொடி காட்டுவதற்கு ஏர்போர்ட்டுக்கு வெளியில் அனுமதி கொடுத்தாங்க. திமுக நீ ஆலமரம்ன்ற, நீ எவ்வளோ பேர் வேணா வச்சுக்கோ, சட்டம் ஒழுங்கை நான் பார்த்துக்கிறேன், ஆட்சியில் உட்காந்துருக்காளே, நீ போராடுறியா அனுமதி தரேன்னாரு. அது ஆம்பளத்தனம், அது ஒரு ஆட்சி செய்யக்கூடிய முறை. கரெக்டுங்களா? நீ அனுமதி கொடுக்க மாட்டேன் கேட்டால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயினா வரணும் தீவிரவாதியா வரான், ஏகபட்சம் தூக்கிட்டு வராங்களான்னு கேட்குறேன். ஏங்க, விவசாயிகளை பார்க்க போறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறாங்க, அந்த மக்களை நீ பார்க்கக்கூடாது, இங்கே தான் வச்சு பார்க்கணும், அங்கே தான் வச்சு பார்க்கணும், நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்படி நெருக்கடி கொடுத்து கொடுத்து நீ என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? விஜய்க்கு முதல் முறையாக நெருக்கடி கொடுத்து நீங்கள் தேர்வு பண்ணி கொடுத்த இடம் வி சாலை, இந்த முறை வீனஸ் மால், எல்லாமே வீலே அமைது பாருங்க. அடுத்த முறை விஜய் களமிறங்க போவது அதே வி தான், வேங்கைவயல். நீங்கள் தொடர்ச்சியாக விஜய்க்கு நீங்கள் நெருக்கடி கொடுக்க கொடுக்க அவர் அடிக்கக்கூடிய அடி வேற மாதிரி இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை, உங்கள்கிட்ட அனுமதி கேட்டதுனால தானே இவ்வளோ ஏகத்தாலும் 11 மணி வரைக்கும் அலக்கரிச்சு இங்கே தான் வச்சு பேசணும், அங்கே தான் பேசணும், இவ்வளோ பேர் கூட தான் பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாது, இத்தனை டியூரேஷனில் முடிக்கணும். சொன்னபடி காவல்துறை அந்த ஒரு மணி நேரம் டைம் கொடுத்து, இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே காவல்துறைக்கு எதுக்கு உங்களுக்கு கேட்டோம் பர்மிஷனு? எந்த வாகனமும் வழி மறிக்காத மாதிரி அப்புறப்படுத்தி டக்குன்னு விஜய் உள்ள என்ட்ரி ஆகிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்களா வேலையை? கொடுத்த ஒரு மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் இந்த வாகனம் நெரிசலே இருந்து வர மாதிரியான ஒரு வேலையை செஞ்சு விட்டாச்சு. வந்த கால் மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, பேசி கிளம்பணுன்ற மாதிரி.
இல்லை, வாகனத்தை சுற்றி வளைச்சவங்க அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பேசுகிற இடத்துக்கும் அவர் என்ட்ரி ஆகிற இடத்துலேருந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டது அப்படிங்கிறது வந்து தொண்டர்களாலையும் மக்களாலையும் தானே.
அதை அப்புறப்படுத்த தானே காவல்துறை பாதுகாப்பு கேட்டோம். இல்லை சுற்றிலும் தீவிரவாதி ஏகே பாட்சனோட வரோம்னு சொல்லி கேட்டோம். இப்போ திட்டமிட்டு நீங்கள் விஜய் வந்து அதிக நேரம் அங்கே இருக்கக்கூடாது, இருக்க பேச விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணுறீங்களா? விஜய் சொன்ன வார்த்தை என்ன? நிச்சயமா நான் ஊருக்குள்ள வருவேன்ட்டு போயிருக்காரு பரந்தூருக்கு, கரெக்டுங்களா?
அது எப்படி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரதை இப்போ சொல்லிட்டு போயிருக்காரு, 26ல வர்றதை?
நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்களேன், எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அப்புறம் ஏன் கழியிறீங்கன்னு கேட்குறேன். விஜய் வரான்றீங்க, ஆலமரம்ன்றீங்க, அனுமதி கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே? டிவிகே சார்பில் ஹக்கிஸ் பேம்பர்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காங்களா இன்னைக்கு விநியோகம் செய்வதற்கு? XL XXL தான் கொடுக்க போகிறாங்களா ஐயா? சார், நீங்கள் இந்த மண்ணுக்காக களம் காண்பதற்கு இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இந்த இயற்கையோடு ஒன்று போய் விட்டுறணும். இப்போ யதார்த்தமான ஒரு உண்மை சொல்லட்டுமா? அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் என்ன சொல்லட்டுமா? முதல்ல சாயில் டெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல அனுமதியே கிடைக்காது. அந்த மண் சதுப்பு நிலம், நீர்நிலைகள் இருக்கக்கூடியது, ஏரி மீது ரன்வே, எப்படி வந்து ஃப்ளைட் இறங்கும் ஏறும், எப்படி கார்கோ அவ்வளோ பெரிய விமானம் வந்து இறங்கும் ஏறும். அப்போ முதல்ல நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? அந்த இடத்துல ஒட்டுமொத்த நீரையும் வெளியேற்றக்கூடிய வேலை செய்யணும். அப்ப நீரை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றுவதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய நீராதாரம் அழிந்து போய்விடும். நிலத்தடி நீர் மட்டும் சுத்தமாக ஒண்ணுமே இல்லாமல் ஆகி போயிடும். ஏன்னா அந்த மண் இறுகிய தன்மை பெறணும். அப்பதான் வந்து ஃபிளைட் வரவோ போகவோ செய்ய முடியும். ரெண்டாவது விஷயம், நீரை வெளியேற்ற பிறகு அங்கே கொல கொலன்னு இருக்கிற சதுப்பு மண், அந்த மண் மேலே நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. ஒட்டுமொத்த மண்ணை வாரணும். அந்த மண்ணை வாரி நீங்கள் வெளியே போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த நிலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஃப்ளைட்டு ஏறி இறங்குறதுக்கு, கார்கோ போன்ற விமானங்கள் வருவதற்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பாறைகள் கொட்டப்பட வேண்டும். இப்போ இங்கே ஒரு இயற்கையை அழிச்சிட்டு ஏற்கனவே இயற்கையை உருவாக்கி வச்சிருக்க மலையை உடைச்சு பாறை எடுத்து கொண்டு வந்து போடணும், எம் சாண்ட் கொண்டு வந்து போடணும், மண்ணை போட்டு நெப்பணும். இவ்வளவும் செய்த பிறகும் மழை வந்தால் மழை ஆடோ மாடோ கிடையாது, தண்ணி இருக்குன்ட்டு அந்த பக்கம் ஒதுங்கி போகிறதுக்கு நேராக அங்கே தான் வரும். இப்போ பெரிய பொருட்செலவு செஞ்சு அங்கே வந்து அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை சம்பிச்சு போகும். இல்லை தடுக்கிறதுக்கு நீங்கள் காம்பவுண்ட் போட்டு ஏதோ பண்ணிட்டீங்கப்பா, தண்ணி எங்கே போகும்? நேரடியாக சென்னைக்கு தான் வரும். இங்கே அடையாறு, கொசஸ்தலை, பக்கியம் கால்வால்.
இல்லை, இந்த தெளிவு வந்துட்டு இந்த சூழலியல் சார்ந்த இந்த தெளிவு அப்படிங்கிறது இப்போ ஒரு பக்கம் திமுகவுக்கு தான் இதில் வந்துட்டு ஒரு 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 சுய லாபம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட மத்திய அரசுக்கும் கூடவா வந்து இந்த வியூலாம் இருக்காது, இந்த இடத்துல ஏர்போர்ட் வந்ததுன்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது இப்போ அதனுடைய பங்கீடும் தானே இதில் இருக்கிறது.
ம்
இப்போ அவங்க வந்து இல்லைப்பா இந்த இடம் வந்து ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், ஏன்னா இது ஒரு நீர்நிலை பகுதி, இந்த இடத்துல என்னதான் நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணாலும் கடைசியில் தண்ணி வந்து தேங்க தான் செய்யும் அப்படின்ற அந்த வியூ மத்திய அரசுக்கு இருக்கும்ல.
ம்
அப்போது அவ விஜய் சொல்கிற மாதிரி இங்கே பாஜகவும் கூட்டு களவாணி தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா திமுக கூட?
சார், மறுபடியும் மதுரையில் டங்ஸ்டனில் சுரங்கம் ஆரம்பிக்கணும்னா எந்த ஆட்சி இருந்தால் மத்திய அரசுக்கு சாதகமாக முடியும்? யோசிச்சு பார்க்கணும். இந்த பரந்தூர் விமான நிலையம் தடுக்கப்படாமல் மறுபடியும் வரணும்னா எந்த ஆட்சி இருந்தால் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்? யார் இருந்தால் சாதகமாக இருக்கும்? ஏற்கனவே சபரீசனோடு அதானியும் சந்திச்சார்னு சொல்லப்பட்ட நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் வாய் திறக்கவே கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் மத்திய அரசு கேட்டது ஒரே கேள்விதான், இடம் தேர்வு செய்து கொடு. இவர்கள் தேடி தேடி தேர்ந்தெடுக்கக்கூடிய அத்தனை இடமும் நல்லா பாருங்க சார். சிப்காட்டுக்கா விவசாய நிலம், டங்ஸ்டனுக்கா விவசாய நிலம், பரந்தூர் விமான நிலையத்துக்கா விவசாய நிலம், ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் விவசாய நிலத்தை பிடுங்குவது, அவர்கள் மீது குண்டச்சட்டம் போடுவது. இதில் அவங்க சொல்றது என்னன்னாக்கா, பாதி இடம் அவங்க இடம், மீதி இடம் அரசாங்கத்துடைய இடம். அரசாங்கத்துடைய இடமா திமுக இடம்? அது அரசாங்க இடம்னா யார் இடம்? நம்ம இடம், மக்கள் இடம்.
இல்லை, அதை தான் மத்திய அரசு நிராகரிக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்களுடைய.
நிராகரிங்கன்னு தான் இப்போ கோரிக்கை வச்சிருக்காங்க. மத்திய அரசுனா முழுமையாக ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லல, மாநில அரசு இந்த இடத்த நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்க. மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா இவ்வளவு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம பிரச்சனையை வந்து பொதுவெளியில வந்து சொல்லும் போது தான் மத்திய அரசு கவனம் வரும். ஏன்னா நீங்க டெல்லியில விவசாயிகள் போராடிய பொழுது வந்து ஸ்டாலின் வந்து பயங்கரமா இங்க வந்து அறைகூவல் விட்டார் பாத்தீங்களா? மோடி போகவே இல்லை, அவங்களை அடக்குமுறை செய்யறாங்க. சொந்த ஊர்ல 910 நாள் இன்னையோட போராட்டி கிடக்காங்க, ஒரு பயம் அந்த பக்கம் போகல. இந்த ஏர்போர்ட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 32,400 கோடிக்கு மேல அந்த ஏர்போர்ட்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல மக்கள் போராடுகிறார்கள். நீங்கள் விவசாயிகளுக்குனா முதலாக நான் வருவேன்னு சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியோ இந்த பக்கம் திருமாவளவனோ ஏன் இந்த விஷயத்தை ரொம்ப லெத்தாஜிக்னஸாக எடுத்துக்கிட்டு போறீங்கன்னு ஒரு கேள்விங்க இருக்கு. ஏன்னா சார், நீங்கள் விவசாயிகளுக்காக போராட வேணாம் சார். அங்கே பெரும்பான்மை வாழக்கூடியது இந்த ரெண்டு சமூகம், வன்னியர் சமூகமும் நீங்கள் இந்த சமூகமும் தெரியும் உங்களுக்கு. ரெண்டு சமூகம் தான் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கணும் பொழுது ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் களத்துக்கு போகல இது வரைக்கும்? ஒரே ஒரு முறை போயிட்டு அதுக்கப்புறமேட்டு கடந்து போயிட்டீங்களே, ஏன் கடந்து போயிட்டீங்க? உங்களுக்கு ஏதேனும் வெயிட்டாக பணம் கொடுத்துட்டாங்களா? அந்த ஊர் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி சார். இப்போ நீங்கள் போனாலும் உங்கள்கிட்ட இதை சொல்லுவாங்க, ஒரு முறை பேருக்கு வந்துட்டு போயிட்டாங்க. சவுக்கு சங்கர் வந்தார், அவர் மேலே கேஸ் போட்டீங்க. சீமான் வந்தார், அவர் மீது பல வழக்குகளை இழுத்து விட்டுக்கிறீங்க. அப்போ யாருமே இந்த பக்கம் வரக்கூடாது, எங்களை யாருமே பேசக்கூடாது, எங்க ஊருக்குள்ள வந்து எங்களை பேசக்கூடாது, எங்களோடு பழகக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன அந்த அளவுக்கு தீண்டத்தகாத மக்களான்னு கேட்கறாங்க. இது என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? திராவிட மாடல் நீங்க சொல்றீங்க, எங்களுடைய மாடலுடைய ஆட்சியை பார்த்தா கனிமொழி சொல்கிறார்கள் பிஜேபி இந்தியா முழுக்க கொண்டு போதான். இந்தியா முழுக்க எப்படி இப்படி திருட்டுத்தனம் பண்ண சொல்லுதா? ஜாஃபர் சாதிக் மாதிரி ஆளை வச்சு கடத்த சொல்லுதா? இல்லை வந்து இயற்கை வளத்தை இது பண்ண சொல்லுதா? இல்லை அதற்காக குரல் கொடுக்க நபர்களை வெட்ட சொல்லுதா? இயற்கை வளங்களை திருடுறாங்கன்னு ராணுவ வீரர் சொன்னதுக்கு வெட்டினாங்களா? வியக்குள்ள வெட்டினாங்களா? ஒரு பத்திரிகைக்காரர் 24 மணி நேரம் பார் விற்கிறதுன்னு சொல்லிட்டு திருப்பூர்ல பேசினாங்க, பல இடத்துல வச்சு வெட்டுறீங்களா? பல இடங்களில் நீங்க நடந்துகிட்டு இன்றைக்கு ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அவர் பேர் என்ன சார்?
புதுக்கோட்டையில் சொல்கிறேங்க.
புதுக்கோட்டையில் ஜவஹர் அலின்னு சொல்லிட்டு அவரை வந்து இன்றைக்கு வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அவர் சொன்ன ஜவஹர் அலி
ஜெபகர் அலி அப்படின்ற ஒரு சமூக ஆர்வலர் அவர் இந்த மாதிரி சூழலியல் சார்ந்த அந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறவர்.
குரல் கொடுத்ததால் கொல்லப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவர் கொடுத்த கடைசியாக நீங்கள் கொடுத்த காணொலி, அவர் கொடுத்த மரண வாக்குமூலம்னு எடுத்துக்கலாம். எவ்வளவு ரவுடிகளை கூட வச்சிருக்கிறாங்க, 70,000 டாரஸ் லாரிகளை வச்சு அள்ளியிருக்காங்க. அவர் சொல்றதை நீங்கள் கேளுங்களேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா. திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவென்யூல ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல RR குரூப்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் 70,000 டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்திருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்திருக்கேன், RTO பார்த்திருக்கேன், DRO பார்த்திருக்கேன், எல்லாரையும் பார்க்கிறேன். நான் வந்து 26ஆம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால கிட்டத்தட்ட 40 லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சு வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டே மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, 10 நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் 10 நாளைக்குள்ள பாக்கி இருக்க 30,000 லோடையும் கொண்டு அவங்க மலையடிக்குள்ள கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாம ஆக்கிடுவாங்க. இப்ப நாங்க போய் நேரடியா தடுக்க போனா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட அடியாட்களை சுத்தி நிக்க வச்சிருக்காங்க. பயங்கர ஆயுதங்களோட சுத்தி நிக்கிறாங்க. எங்களால எதுவுமே செய்ய முடியல. அதனால மீண்டும் மீண்டும் அதிகாரிகளை பாக்குறோம். எங்களுக்கு அதிகபட்சம் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு வரம்பு, நாங்க மக்களை திரட்டி போராடுறத தவிர வேற வழி இல்லை. மிக விரைவில் அநேகமா வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறதை தெரிவிச்சுக்கிறேன்.
முடிஞ்சு. போராடுவோம்னு சொன்னாரு, உசுறு போயிடுச்சு. புரியுதுங்களா? அவர் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியை கேளுங்க. தாசில்தார் இந்த தகவலை கசிய விட்டு விட்டார். இந்த ஆட்சியில் எப்படி அரசு அதிகாரிகள் எவ்வளவு கரப்டடா இருக்காங்க நீங்க பாருங்களேன்.
இபிஎஸும் அதை தான் மேற்கோள் காட்டுறாரு, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும். இந்த மாதிரி புகார் கொடுத்தவங்களுடைய தகவல்களை வெளியே வெளியிட்டதை பற்றி தான் அவரும் மேற்கோள் காட்டி கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தகவலை கசிய விடுறீங்க. இவர் சொன்னதுக்காக தாசில்தார் இந்த விவரத்தை கசிய விடுறீங்க. பல்லடத்தில் செய்தி போட்டதுக்காக பத்திரிகையாளர் வெட்டப்படுறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது சார்ந்து யோசிச்சு பாருங்களேன். டாஸ்மார்க்கில் ஏற்கனவே வந்து டாஸ்மாக்கை தாண்டி வெளியில் 24 மணி நேரம் ஒருத்தன் வந்து சரக்கு விற்கிறான்னு சொல்லி சேலத்துலேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணானே அவருக்குல 100க்கு போலீஸ் ஃபோன் பண்ணி வித்தவனுக்கு ஃபோன் இன்ஃபர்மேஷன் பண்ணி அவனை வெட்ட தரத்துனாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னால் நம்ம செய்தியெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் கரப்டட் ஆக்கி வச்சிருக்கீங்க. IAS அதிகாரிகள் போய் சொல்லியிருக்காங்க கள்ளச்சாராய மரணத்தில்னும் பொழுது அப்போ எந்த மாதிரியான ஆட்சி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. திராவிட மாடல்னு சொல்லிட்டு என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு மோசமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தான் விஜய் சொல்றாரு, இந்த மண்ணை மிதித்து என்னுடைய களப்பணியை தொடங்கி இருக்கிறேன், நிச்சயமாக ஊருக்குள்ள வருவேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்க தானே பிரச்சனை, நீங்க போடுற நாடகம், நீங்க பண்ணக்கூடிய வேலை எல்லாமே தெரிகிறது. இந்த பச்சை துண்டை கடைசி அவர் போட்டது, அவர் என்ன சொல்ல வரனாக்கா இறுதி வரைக்கும் இதற்காக நிற்பேன். இந்த போராட்டத்தை வேற வடிவத்தில் விஜய் நினைச்சால் கொண்டு போக முடியும். ஒண்ணுமே இல்லை, அந்த ஊரை விட்டு நான் வெளியில வர மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. என்ன பண்ணுவீங்க? அடுத்த முறை பறந்துருக்கு சொல்லாம போலாம போறாரு சார். நீங்க கைது பண்றீங்க, கைது பண்ணிட்டு காலைல கைது பண்ணிட்டு சாயங்காலம் வெளியே விடுங்க. You can feel the heat. சாயங்காலம் தமிழ்நாடு என்ன மாதிரி மாறி வச்சிருக்குன்னு பாருங்க. நீங்க 100 இளைஞர்களை கொடுத்தா நான் வந்து இந்தியாவை வல்லரசாக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கோடி இளைஞர்கள் விஜய் கையில் இருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த இளைஞர்களை வச்சுட்டு தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்ற முடியுமா முடியாதா?
அந்த ஸ்பீச்சில் அவர் முக்கியமாக ஹைலைட்டடாக அவர் பேசினதில் கவனிக்கப்பட்ட ஒரு பாயிண்ட், விமான நிலையத்தை தாண்டி அவர்களுக்கு வேற ஏதோ ஒரு லாபம் இருக்கிறது, ஆதாயம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
ஆதாயம் இருக்கிறது.
இப்போ இது வந்து உள்ளார்ந்து கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அது விஜய் ஏதோ தெரிந்து தான் பேசுகிறாரா, மேலோட்டமாக இந்த கருத்தை சொல்லிவிட்டு போகிறாரா, உள்ள அப்படி என்னதான் இருக்கும் அப்படிங்கிறதுல.
தெரிந்துதான் பேசுகிறார். A square B square C ஸ்கொயர்னா நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, என்ன ஸ்கொயர் அங்கே வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இது போல வந்து நிலம் சம்பந்தப்பட்டதற்கு பல இடங்களே இங்கே சுற்றி வளைச்சி வச்சிருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல தான் அண்ணாமலை சரியான ஒரு ரோலை ப்ளே பண்ணணும். மத்திய அரசாங்கம் கையில் இருக்குல்ல, யாரெல்லாம் இடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 விட்டதெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இதை எடுத்து வெளியே விடுங்க. யாரெல்லாம் இந்த நிலத்தை சுற்றிலும் இடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க, ஏர்போர்ட்டை சுற்றி எத்தனை ஏக்கர்களை வளைத்து வைத்திருக்கிறார்கள், எதற்காக இந்த ப்ராஜெக்ட் அங்கே தான் வரணும்னு அடம் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் நீர்நிலையை சார்ந்து நிலத்தை வாங்கி வச்சு அந்த நிலம் எல்லாமே நீர் ஆதாரம் இருந்தால் தான் டெவலப்மெண்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து விற்பனை அதிகமாகும். தரிசு நிலம் பக்கத்தில் வந்து நீங்கள் இடத்த வாங்கி போட்டீங்கன்னா உருப்படுமா? உருப்படாது. அப்போ இப்போ என்ன பண்ணணும், இடத்த நம்ம எல்லாம் வாங்கி வச்சுட்டு இந்த ப்ராஜெக்டை இங்கே கொண்டு வந்துட்டோமா வேலை முடிஞ்சு போச்சு. இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் நம்ம வந்து ஹை லெவலுக்கு விற்றுட்டு நல்லா சம்பாரிச்சுட்டு ஒன்றுமே இல்லாமல் வந்த நபர்கள் கோடி கோடியாக சம்பாரிச்சு ஆசியாவில் மிகப்பெரிய பணக்காரர்களாக உட்காந்துடலாம். கடைசி வரைக்கும் மண்ணுக்காக மக்களுக்காக போராடிய விவசாயிகள் இன்றைக்கி ரேஷன் கடையில் போய் கியூவில் நிற்கலாம். ஏன்னா நீங்கள் கோபி கடையில் போய் நீங்கள் அரிசி வேணும்னு கேளுங்க, அவன் கேட்குற முதல் வார்த்தை என்ன தெரியுமா இருக்கும்? சார் என்ன கர்நாடகா போனே ஆந்திரா போனேன்னு கேள்விப்பட்டீங்களா? தமிழ்நாட்டு அரிசி வேணுமான்னு கேட்கறதோடய போயிருச்சு. எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதா? அரிசி எங்கே போயிருச்சுன்னு இன்னைக்கு எகிப்தில் அந்த பிரமிட்டுக்குள்ள அங்கே மம்மியை பதப்படுத்தி வச்சிருக்காங்களா உடல்களை, அந்த உடல்களுடைய மூக்கில் மிளகு வச்சதாக தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. இப்போ மிளகு என்பது நம்ம தான் முதல் முதல்ல இங்கே தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்து இங்கே மிளகை வர்த்தகம் பண்ணி வணிகம் பண்ணுவதற்காக மிளகு மஞ்சளை வாங்குவதற்காகத்தான் அயல்நாட்டிலேருந்து உள்ளே வந்தான். நம்மளுடைய மரபு சார்ந்து இங்கே இருக்கக்கூடிய விஷயம் எங்கே வரைக்கும் போயிருக்கு, நம்மளை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்களா? ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாமல் வந்து காலையில் இவர் சோறு போடுறாராம், பிள்ளைங்க சாப்பிட்றதான் அதில் பெருமை அவங்களுக்கு. கொடுக்கறது அரிசி கொடுக்கறது எவ்வளோ மட்டமாக கொடுத்து ஒரு பாட்டி தேடினாங்க, இப்போ தாத்தாவை தேடி இருக்காங்க, ரோட்டில் போட்டு கொட்டிட்டு அசிங்க அசிங்கமாக திட்டு போனார். அப்போது மக்களை எந்த இடத்திற்கு நீங்கள் தள்ளுகிறீர்கள்னு பொறுத்து தான் இங்கே இருக்கு. நீங்கள் சர்வாதிகாரம் பண்ணி மக்களை அடக்குமுறை செய்த நபர்கள் இது வரைக்கும் சரித்திரத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறார்கள். நீங்கள் மக்களை எந்த நோக்கத்துக்கு நீங்கள் தள்ளுறீங்கனாக்கா அவர்களை போராட நீங்கள் தூண்டுகிறீர்கள். விஜய் நினைச்சாக்கா நிச்சயமாக அந்த விஷயத்தை பெருசு பண்ணி இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா கோடி இளைஞர்கள் உங்களோடு இருக்கிறார்கள்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பட் விஜயோட ஸ்பீச்சை மென்ஷன் பண்ணி கேட்கும்போது அமைச்சர் பொன்முடி சொல்கிற விஷயம் வந்து அவர் அப்படி தான் பேசுவார், அவர் வேற என்ன பண்ண போகிறாரு அப்படின்றாரு.
பொன்முடி இப்படி தான் பேசுவார். அவர் என்ன பண்ணுவார்? கரப்டட் பர்சன் இல்லையா பொன்முடி? யோக்கியவானா?
இல்லை, விஜயை வந்து அப்போ இந்த இடத்தில் தான் வைத்து பார்க்கிறதா திமுகன்ற ஒரு, அதான் அவர் என்ன பண்ண போறாருன்ற ஒரு பார்வையில தானே பார்க்கிறாங்க.
எந்த இடத்தில் சார்? அந்த அசால்ட்டாக இப்படி செஞ்சு செஞ்சு தான் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக 10 வருஷம் கூப்புக்கு போனதாக இருக்கட்டும். எம்ஜிஆர் இப்படி தான் நீங்கள் பார்த்தீங்க. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை எம்ஜிஆர் தான் ஆட்சியில் உட்கார்ந்தார். உங்களால் அங்கேருந்து ஒன்றுமே கழட்ட முடியல. புரியுதுங்களா? நீங்கள் பெரியாரை பற்றி பயங்கரமாக பேசக்கூடிய நபர்கள், நீங்கள் இன்னும் துரைமுருகன் சொன்ன வார்த்தையெல்லாம் வந்து மிக கொச்சையான வார்த்தை. யாரெல்லாம் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வார்களோ அவருடைய பிறப்பை சந்தேகப்படுகிறேன். அண்ணாவுடைய பிறப்பை சந்தேகப்படுகிறீர்களா? அவருடைய தாயின் கற்பை சந்தேகப்படுகிறீர்களா? கலைஞருடைய பிறப்பையும் அவருடைய தாயுடைய கற்பையும் சந்தேகப்படுகிறீர்களா? நீங்கள் வந்து பெரியாரை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் பயிலா நமக்கு இருக்கா சார்? பெரியார்ட்ட முரண்பட்டு வெளியே வந்தனால தான் திமுக ஒரு கட்சியை உருவாச்சு. இப்போ இந்த திமிர்தனம் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்கிறேன். ஒட்டுமொத்தமான பெண்களுடைய கற்பை பற்றி அதை விமர்சனம் பண்ணி அவர்களை வந்து அவருடைய கற்பை களங்கம் செய்யக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய நபர் மீது கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆள மாதிரி வந்து வளர்த்து வச்சிருக்கீங்களா, அப்போ எப்படி எடுப்பீங்க? இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த இடத்தை இனி வந்து யாரும் கையகப்படுத்தாமல் இருப்பதற்கான வழிவகை செய்யணும்னாக்கா பிற அரசியல் கட்சியும் உள்ள நுழையணும். நம்ம நீங்க ஏதோ வெயிட்டா பொட்டி வாங்கிட்டீங்கன்ற மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க பொழுது இது பெரிய சர்ச்சைக்குரிய கேள்வி. இதுல எங்க அண்ணன் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் இப்ப சொன்னதையும் நம்ம பேசியாகணும்.
செல்வ பெருந்தகை அவர்களும் அதில் சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, ஏற்படுத்தாது அப்படின்ற அந்த இதில் பேசியிருக்கிறாரு.
விஜயோட வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னா அப்புறம் எதுக்கு நேற்று வந்து இந்தியா கூட்டணிக்கு வாங்க விஜய்னு கூப்பிட்டீங்க? ஏன் கூப்பிட்டாரு சொல்லுங்க.
அது ஒரு சம்பிரதாயமான ஒரு அழைப்புன்னு எடுத்துக்கிறது அது அப்போ.
ராகுலுடைய நோக்கம் என்னன்றது அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் 3 வருஷம் தான் உங்களுடைய பதவி காலம் என்பதற்காக திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல வந்து கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மௌனித்து கிடக்குறீங்க. நியாயமாக இதை பற்றி பேசியிருக்கணுமா பேசக்கூடாதா? விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டது, விவசாய நிலத்தை பிடுங்குவது, கருவலங்காட்டுக்கு வந்து அந்த மண் அந்த மண்ணில் உரம் போட்டு வளர்த்து வைக்கிற மாதிரி வந்து இயற்கை வளங்களை அழித்து நீங்கள் அந்த ஊருக்கு நீங்கள் போயிருப்பீங்க, நம்மளும் போயிருக்கிறோம். அந்த ட்ரோன் காட்சியெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பசுமையாக இருக்கக்கூடிய இடத்த அழிச்சிட்டு இப்படி ஒரு கேவலமான வளர்ச்சி தேவையா? யாருக்கு இந்த வளர்ச்சி வித்திடும்? யாருக்கு பிரயோஜனமாக இருக்கும்? பெரும் முதலாளிகளுடைய வளர்ச்சிக்காக வித்திடுவதற்காக நான் வேலை தான் செய்கிறீர்கள் பொழுது ஏதோ வலுவாக வந்திருக்கு, செய்கிறீங்க, உங்களுக்கு வலுவாக திரும்பி தருவாங்க மக்கள், வாங்கிக்கோங்க.
ஸோ இந்த இடத்துல தான் வேறு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு விஜய் சொன்னதை வந்து உள்ளார்ந்து பார்க்க வேண்டியிருக்கு.
100% லாபம் இல்லாமல் செய்ய முடியாது. 100% லாபம் இல்லாமல் யாராவது, கோபி நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு IT company கட்டுறதுக்கு விவசாய நிலத்தை எவனாவது அழிப்பானா? அழிக்க மாட்டான். இவங்க என்ன செய்கிறாங்க? பரந்தூர் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து எல்லா இடத்துலையும் நம்மளே முன்னாடி பேசியிருக்கிறோம். சிப்காட்டுக்காக விவசாய நிலத்தை தான் அழிக்கிறீங்க. தொடர்ந்து விவசாய நிலங்களை டார்கெட் பண்ணி அழிச்சிட்டு நாளைக்கு தண்ணி எப்படி விலைக்கு நம்ம வாங்குவோம்னு சொன்னதை யாருமே நம்பாமல் தண்ணி வாங்கணுமோ, நாளைக்கு அரிசியும் தண்ணீரும் மறுபடியும் எவனோ ஒருத்தன் நம்ம கையேந்தி வாங்கணும். அவன் கொடுத்து ஏற்கனவே நமக்கு உள்ளே வந்துச்சு. ஊருக்குள்ள என்ன அரிசி வந்துச்சு தெரியுமா? பிளாஸ்டிக் அரிசி வந்துச்சா? பிளாஸ்டிக் முட்டை வந்துச்சா? நம்மளை எப்படி மலட்டுத்தன்மை ஆக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல.
நாளைக்கு ஒரு உணவு புரட்சி ஏற்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டை அழித்து விட வேண்டும். பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டுங்க, காவேரியிலேருந்து தண்ணி கொடுக்காம இருந்தாலும் அவங்க மண் வளத்தை எப்படி பாதுகாக்கிறாங்க? மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்க தாங்க ஒரு முதலமைச்சர், அப்படி தான் இருக்கணும். ஆனால் இங்கே எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஒரு கட்சியை மட்டும் நீங்கள் நேசித்துக் கொண்டே உட்கார்ந்து உங்களுடைய வளர்ச்சி மட்டும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. நாங்கள்லாம் தெருக்கோடிக்கு வந்து கோமணத்தையும் உருவ கொண்டு போயிட்டு இருக்கிறீங்கனாக்கா இது அழிவுக்குத்தான் வித்திடும், திமுகவிற்கு, வளர்ச்சிக்கு வித்திடாது.
ஓகே, பல தகவல்கள் பகிர்ந்திருக்கிறீங்க. இதை மக்கள் மத்தியில் வச்சுருவோம். அண்டு தற்போது வரைக்கும் அந்த வகையில் அது மக்களோட முடிவுக்கு விட்டுருவோம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஓகே.